Being recorded.
இறையாட்சி புரியும் இறை சபையின் திருவடி வணங்கி, ஆனைமுகனை வணங்கி, அகத்தியத்தை வணங்கி, சிவத்தை வணங்கி, ஒட்டுமொத்த சித்தர்களை வணங்கி, உயர் சபையின் உன்ன நிலை சூழ்ந்த அற்புதமான அத்தகைய தடங்கள் முழுவதையும் வலம் வந்து வணங்கி, சிவபணத்தை வணங்கி, உயர் நூலிலே இருந்து உன்னத பெருநூலிலே இருந்து அற்புத கிளை நூலாம் பல்லவதேய நூலிலே இருந்து விஸ்வாமித்திர மகரிஷி வந்து இன்னைக்கு ரொம்ப எல்லாம் என்னை கூப்பிட வேண்டாம், அப்படியே உடனே நீங்க ஆயத்தப்படையிலே நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு இணங்க அந்த அந்த நூலோட வளர்ச்சி எந்த அளவுக்கு உயர்ந்து ஓங்கி வளர்ந்துக்கிட்டு இருக்குங்கிற சீடர்களுக்கெல்லாம் தெரிவித்து விஸ்வாமித்திர மகரிஷி திருவடி வணிந்து திருநூலிலே இருந்து பயனுள்ள கேள்விகள்னா இப்போ வந்து சபை வந்து இப்போ என் நிலையில சூட்சமத்துல என் நிலையில இயல்புல என் நிலையில வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சபையை நாடி வர்ற சீடர்கள், அதாவது இப்போ வந்து சீடர்கள் வாயிலாகவும் உங்கள் சபை தொடர்பாளர்கள் வாயிலாகவும் கேட்டு இந்த பறைசாற்று நிலைகள் ஊடக வாயிலாகவும் கேட்டு சபையோட மகத்துவம், உன்னதம், உயர்நிலை, அது எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, இறையாட்சி புரியுற இடம் எல்லாத்தையும் நம்பி இருந்து சித்தர்கள் ஆட்சி பண்ணுதாங்க. சித்தர்கள் நேரடியாக பேசக்கூடிய சபை ஒரே சபை பிரபஞ்சத்தில் இது ஒன்று தான் இருக்கு அப்படின்னு உணர்ந்திருந்த போதிலும் இங்கே அவங்க இங்கே வர்றதுக்கு எத்தனைக்காங்க. அதாவது அவங்க நிலைகள் வந்து மனம் இருந்தால் மார்க்கம் இருக்கும் அப்படிங்கிறதையும் தாண்டி அவங்களுக்கு சில இயல்பு தடைகள் வந்து வினை நிலைகள் சபையை நோக்கி வரவிடாம தடுக்கு. அதுக்கு ஏதாச்சும் எளிமையான வழிமுறைகள், எளிமையான நடைமுறைகள், அவங்க இந்த விஷயங்களை செஞ்சால் சபைக்கு சீக்கிரம் வந்துடலாம் அப்படிங்கிறது எல்லாரும் இதை வந்து உற்று நோக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். சபையோட உன்னத உயர் வளர்ச்சிக்கும் நல்ல சீடர்கள் வந்து குவியத்துக்கும் அது நல்ல சந்தர்ப்பமாக இருக்கும் அப்படிங்கிறத விஸ்வாமித்திர மகரிஷிட்ட திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக.
ஓங்கி உலகளந்த பரந்தாமனின் நிலையை உணர்ந்து அவனிடமிருந்து களி மாற்றத்திற்காக கலியை தன்னிடத்திலே தன் அகத்திலே அகத்தீசனின் பரிசுத்த ஆசீர்வாதத்தால் அதை தன்னுடன் அகத்தினுள்ளே செலுத்திக் கொண்டு இக்கலியுக மாற்றத்திற்காக அனைத்தையும் தாரை வார்த்து கொடுத்து கொண்டிருக்கும் சிவசபையின் ஆசான் வாலை சித்தனை வணங்கி அகத்திய பெருமானையும் வணங்கி வந்தமர்ந்தேன் விஸ்வாமித்திரன்.
விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நம.
நீர் வினவிய வினாவிற்கான விடையானது பல முறைகள் சத்சங்கங்களிலும் பல முறைகள் உன் திருவாய் மொழிகளிலிருந்தும் அனைத்து சீடர்களும் உணர்ந்ததே. சூட்சமத்தில் உள்ள நிலைகள் அவர்கள் அனைவரும் உணரத்தக்க நிலையிலே எவன் ஒருவன் அடிப்பணிவு சரணாகதியின் மூலம் இச்சிவசபை நோக்கி வந்து அமர்ந்து தன் நிலையை மறந்து உன் நிலையை தன் நிலையாக்கிக் கொள்கிறானோ அவன் நிலையிலே சிவசபை சித்தசபை எவ்வாறு மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. பஞ்சலோகங்களாலும் அனைத்து வித நவபாசானங்களாலும் அனைத்து ரத்தனங்களாலும் அது மட்டுமின்றி தேவாதி தேவர்களாலும் முப்பெரும் தேவியர்களாலும் மும்மூர்த்திகளாலும் எவ்வாறு ஆட்சி புரியப்படுகிறது என்பதை உணர்ந்து அமர்ந்திருக்கிறான். அறியாதவன் இன்று இயல்பிலே சிவசபை வளர்ந்ததன் நோக்கம் உணராமல் அதை தெரியாமல் எள்ளி நகையாடியவன் கூட இன்று தனது திருவாயை மூடிக்கொண்டு அனைத்தையும் வியந்து கண்டு கொண்டிருக்கிறான் என்பதே இன்று நம் சிவசபை பெற்ற உண்மை ஊர்ஜித இயல்பு புவியியல் நிலை. அதனால் சிவசபையிலே சூட்சமத்திலே என்னவெல்லாம் நிகழ்ந்து விட்டது என்பதை உணர்ந்து கூறுவதற்கு முன்பு என்னெல்லாம் நிகழவில்லை என்று கூறுவதே உசிதம், மிகவும் எளிது. ஏனென்றால் நாளைய இயக்கத்திற்கான இன்றைய பணி நிகழும் இடம் சிவசபை என்பதை நான் பல முறை உரைத்திருந்தேன். அதை மறுபடியும் உரைத்து இங்கு நிகழும் மாற்றங்கள் அனைத்தும் நாளைய மாற்றங்களுக்கான பணிகளே. அதனால் சிவசபையின் ஆசான் நீ நினைத்தால் நாளையை மாற்ற முடியும். மறுபடியும் உரைக்கிறேன், நாளைய நிலையை மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவன் நீ ஒருவனே வாலை சித்தனே என்பதை இங்கு அனைவருக்கும் உணர்த்தி, அதனால் சிவசபையின் மாற்றங்கள் நிகழ்வுகள் என்ன ஏது என்பதிலெல்லாம் பெரிதும் நாட்டமின்றி அனைத்தையும் அகத்தியன் செய்கிறான் என்பதை தன் சிரசிலே ஏற்றிய நீ சிவசபை ஆசானாக வாலை சித்தனாக அமர்ந்திருக்கிறாய் என்பதை மற்றொரு முறை சபையோருக்கு எளிமையாக உரைத்து, அதனால் எவன் ஒருவன் உன் அடிப்பணிவு சரணாகதியுடன் உன் பாதத்தை பற்றி கொள்கிறானோ அவனின் கடினமான நாளையும் கடிகார நாளையாக மாறிவிடும். அதாவது கடினமாக இருக்கக்கூடிய நாளை என்ற நிலை வெகு கடிகாரத்தை போல் நொடிக்கு ஒரு பொழுது மாறி இயல்பை விட எளிதாக அவன் நாளையை கடந்து விடுவான் என்ற உண்மையை இங்கு அனைவருக்கும் பறைசாற்றி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்ரன்.
மகிழ்ச்சி. அதான் சிவசபையை நோக்கி வர்றதுல வந்து தடைகள் வந்து ரொம்ப பேர் இங்க வரணும் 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 வரணும்னு நினைக்காங்க, உண்மையாவே வரணும்னு நினைக்காங்க. ஆனா அவங்களுக்கு பல
உண்மை நிலையிலே சிவசபை நோக்கி வரவேண்டும் என்று தன் மனதிலே கோலேற்றி அங்கு ஒரு ஜோதியை ஏற்றி அகத்தியனையும் உன்னையும் நினைந்து ஒவ்வொரு நொடி பொழுதும் வர இயலவில்லையே என்று தன் மனதை உருக்கிக் கொண்டிருக்கும் அனைத்து நல்வித நல் மாந்த நல் சீடர்களுக்கு விஸ்வாமித்திரன் உரைக்கும் எளிதான வழி என்னவென்றால், உண்மையிலே வரவேண்டும் என்று தன் சிரசிலே ஏற்றியவன் தனது இல்லத்திலே அகத்திய பெருமானோ வாலை சித்தரோ அவர்களின் திருவுருவப் படம் ஏதும் இல்லை என்றாலும் அவனால் இயன்ற அளவிலே ஒரு விளக்கு, ஒரு மண் விளக்கேற்றி 41 நாட்கள், 41 நாட்கள் அகத்தீசன் நாமத்தை 12 முறை 12 முறை ஜபித்து அவன் காலை வெளியே இல்லத்தை விட்டு வெளியே செல்வதற்கு முன் இதை 41 நாட்கள் விடாது இடைபடாது செய்து முடிப்பானே ஆயின் அகத்தியரே அவன் கரங்களை பிடித்து இங்கு நம் சிவசபைக்கு அழைத்து வந்து விடுவார் என்ற நிலையை இங்கு உள்ள அனைவருக்கும் ஊர்ஜிதமாக விஸ்வாமித்திரன் பிரம்ம ரிஷி பதவியிலே அமர்ந்து உம் அனைவரையும் ஆசீர்வதித்து அகத்தியரின் அருளால் இதனை வரமாக உமக்கு வாலைச்சித்தனுக்கு அருளி அமர்ந்திருக்கிறேன். அது மட்டுமின்றி இதை 41 நாட்கள் இடைவிடாமல் 12 முறை ஓம் அகத்தீசாய நமக என்ற நாமத்தை உரைத்து முடித்த பின்பும் இங்கு வர முடியவில்லை என்ற நிலையில் உள்ளவன் மற்றொரு ஆகமங்களை செய்வதற்கு முன்னே எளிதான ஆகமமாக இங்கு பொதிகை மலையிலே விழும் பொதிகை அருவியிலே முழுவதுமாக அங்கம் துலக்கி நீராடிவிட்டு அங்கு பொதிகை மலை நாயகன் அகத்தியனை மேல் சென்று அங்கே தரிசனம் செய்துவிட்டு பிறகு அங்கிருந்தபடியே வாலை சித்தனுக்கு தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலம் அழைத்து அகத்தியரின் ஒருவித சிறு அனுமதியுடனோ அல்லது உம் அனுமதியுடனோ வரவேண்டும் என்று முற்படுபவர்கள் எவ்வளவு பெரிய வினைகளை வைத்திருந்த பொழுதும் அங்கு பொதிகையிலே நீராடிய அத்தருணமும் அப்பொதிகை நாயகனின் லோபமுத்ரா சமேத குடும்ப சமேதரை தரிசித்த அத்தருணத்திலே அனைத்தும் துலக்கப் பெற்று புனிதன் ஆவான் என்ற நிலையையும் அனைவருக்கும் ஊர்ஜிதப்படுத்தி அனைத்து நல்லுள்ளங்கள் கொண்ட அனைவரும் சிவசபை நோக்கி வருக, அனைத்தையும் நல்விதமாக பெறுக என்ற ஆசீர்வாதத்துடன் அளித்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
இதுதான் கேட்டோம் நாங்கள். அதாவது இப்படி ஒரு சின்ன எளிய பரிகாரங்கள் இல்லாட்டி எளிய நடைமுறைகள் மூலமாக சபையை நாடி வந்து அவங்க அனுகிரகம் பெறணும் அப்படிங்கிறது.
நான் கூறிய இரண்டாவது முறை, முதலில் 41 நாட்கள் மண் விளக்கேற்றி 12 முறை அகத்தீசனின் நாமத்தை உரைத்த பின்பும் அவனால் வர இயலா நிலை இருந்தால் இதை செய்யலாம்.
ம் ம் ம்
12 முறை 41 நாட்கள் முடிவதற்கு முன்பே அவனுக்கான வரும் சாதன நிலைகளும் வரும் நிகழ்வுகளும் அதுவே அதனை அடுக்கி அதுவே இவனுக்கு ஏதுவாக அமைந்து அவன் வந்து விடுவான் என்ற நிலையிலே, அதிலும் முடியாத நிலையிலே அவன் பொதிகையிலே சென்று நீராடி விட்டு அகத்திய பெருமானை குடும்ப சமேதராக தரிசனம் செய்து அங்கிருந்து தொலைபேசி மூலம் உம்மை அழைத்து வினவி விடை பகிர்ந்து நீர் விடை பகிர்ந்த விடையை மேலேற்றி அமர்ந்து சிரசிலே வைத்துக் கொண்டு நீர் அனுமதி கொடுத்த பின்பே இங்கு வர முடியும் என்ற நிலையையும் மறுபடியும் உரைத்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ம். விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக. மகிழ்ச்சி.
முதல் கட்டமாக நிகழும் 41 நாட்களின் அவ்வாகமமே இங்கு வர நினைக்கும் உண்மையான உள்ளங்களில் நினைப்பவர்களுக்கும் கோலேற்றுபவர்களுக்கும் 41 நாட்களுக்குள்ளேயே அது நிகழ்ந்துவிடும் என்பதையும் ஊர்ஜிதப்படுத்தி, அதை தாண்டியும் அவரது வினைகள் களையப் பெறாமல் இருந்தால் அங்கு சென்று இதனை செய்தால் அனைத்தும் களையப்பெறும் என்று அகத்தியரையும் வணங்கி அவரின் ஆசீர்வாதத்தோடு தான் இதை உரைக்கிறேன் என்ற சூட்சமத்தையும் விஸ்வாமித்திரன் உரைத்து அமர்ந்திருக்கிறேன்.
வேற? ம் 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 ம். விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக, நமோ நமக. ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க ரொம்ப நீண்ட நாள் ஆகுது அந்த கிளை நூல் எடுத்து தரம் மகரிஷிகிட்ட கேட்டு நல்ல விஷயங்களை அவங்க இது.
உமது பொருட்சீடன் அவன் அலுவல் பணிகளிலும் அவன் செய்யும் கட்டுமான பணிகளிலும் இங்கும் அங்கும் திரிந்து கொண்டிருப்பதால் எம்மால் வந்து உரைக்க இயலா நிலையிலே இருந்ததாலும் அவனுடனே நூலாக நான் அமர்ந்திருப்பதால் அவனின் நிலையை கண்டதாலும் மிகவும் மகிழ்வோடுதான் இருந்தோம்.
ம் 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 ம்.
இருப்பினும் இன்று அவன் சற்று ஓய்வு பெற்ற நிலையிலே இருந்ததால் உம்மை அழைத்து இந்நூலிலிருந்து விடை பகிர வந்து அமர்ந்தேன் விஸ்வாமித்திரன். வேறேதும் வினாக்கள் இருந்தால் வினவலாம், அனைத்திற்கும் விடை பகிர்கிறேன் மிகவும் மகிழ்ச்சியாக.
சரி. அதான் அங்கே பல்லவ தேயத்தில் இப்போ செங்கல்பட்டுல ரெடி ஆயிரும்னு நினைக்கேன் நான் ஒரு மாதத்துக்குள்ள. பல்லவதேயத்துலையும் சீக்கிரம் ரெடி ஆகிறதுக்கு அனுகிரகம் உங்கள் வேணும். பல்லவதேயம்னா அங்கே மத்திய சென்னை அந்த அந்த மத்திய பகுதிகளில் அங்கே உருவாதுக்கு உண்டான சீடர்களை அடையாளம் காணாத பணி சுத்தமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு சீக்கிரம் நடக்கிறதுக்கு, விரைவில் நடக்கிறதுக்கான ஆசீர்வாதமும் அங்கங்கே இப்போ வந்து
நீர் எங்கு சென்று கால் பதித்தாலும் அங்கு எங்கு நீர் கால் வைக்கும் நிலையிலே உமது மனதிலும் ஆகினா சக்கராவிலும் உமது விசுதி சக்கராவாக நெற்றி பொட்டிலும் அங்கு இருக்கும் அத்தருணத்திலே ஒரு அதிர்வு நிலை எங்கு உமக்கு தெரிகிறதோ அந்த நிலையிலே நீர் நினைக்கும்படி அங்கு சூட்சமமாக அல்ல நேரடியாகவே கிளை சபை அமையும் என்பதை உமக்கு ஆசீர்வாதமாக அளித்தமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ம் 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 மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நான் விரைவில் அங்கே பயணப்படும், அடுத்த பயணம் சீக்கிரமாக வந்து அதற்குண்டான விஷயங்களை பார்த்துக்கிடுவோம். அதுக்கு எல்லாரோட அனுகிரகத்தோட மற்றபடி மகிழ்ச்சியாக போய்கிட்டு இருக்கு. உயர்வான ஆசிகள், உன்னத ஆசிகள். இப்போ சீடனை கூட தொந்தரவு பண்ணாமல், அதாவது சீடனோட அந்த அந்த நிலை, எங்கள் அகத்திய பெருமான் சொன்ன நிலை.
நீர் கேட்ட சூட்சம நிலை நமது சிவசபையின் நிலை என்னவென்று கேட்டதால் ஒரு பகிர்வை அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கிறேன்.
நன்றி.
அனைவரின் அனைத்து சக்கரங்களும்
ம் ம்
வெகு முயற்சிகளுக்கு பிறகுதான் அனைத்தும் சீர் செய்யப்பட்டு அதன் உள்ளே செல்லும் திரவியங்கள் நேராக, நேராக என்றால் நேராக அல்ல, அது இடைப்பிங்களை என்று வளைந்து நெளிந்துதான் செல்லும்.
ம் ம் ம்
நேராக என்பது நேர்கோட்டிலே, அனைத்தையும் நேர்கோட்டிலே நிற்க வைப்பதைப் போல் சக்கரங்கள் அனைத்தின் சக்திகளின் பரிமாணங்களை நேர்கோட்டிலே என்று உரைக்கிறேன்.
ம்
அதனால் நேர்கோடாக அவை அனைத்தும் எவ்வித பயிற்சியும் இன்றி உமது ஆசீர்வாதத்தால் உமது நினைவாற்றலால் நீர் இவனுக்கு இந்த நிலை பெற வேண்டும் உமது எண்ணத்திலே தோன்றிய நிலையிலே ஒரு நிமிடம் கண் மூடி இவனுக்கு இந்நிலையை அளிக்க வேண்டும் என்று நீர் நினைத்த மாத்திரத்திலே உமது நெற்றிப்பொட்டில் இருந்து நேத்திர தீட்சையாக அல்லாது இது ஒரு கதிர் வலையின் அலை தீட்சையாக அவன் நெற்றி பொட்டின் மூலம் உள் சென்றவுடன் அவனின் சக்கரங்கள் அனைத்தும் சீர் செய்ய பெற்று அவன் குண்டலினி சக்தியானது எழுப்பப் பெற்று அவன் நீர் நினைக்கும் நிலையிலே நீர் அவனை நூல் படிக்க வைக்க வேண்டுமென்றால் அவன் நூல் படிப்பானாகவும், அல்லது ஆகமங்கள் கூற வேண்டுமென்றால் அவன் ஆகமங்களை உரைப்பவனாகவும், கிளை சபையின் ஆசானாக வேண்டுமென்றால் கிளை சபையின் ஆசானாகவும் மாறுவான்.
ம்
மாறிக்கொண்டுதான் இருக்கிறான் இன்று வரையிலும். அது அவனின் சூட்சம நிலையை பொறுத்து மாறும் என்ற நிலையையும் உரைத்து சூட்சமத்தை உரைத்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
அகத்தீசாய நமக. விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக.
எல்லாம் நீங்கள் சித்தர்கள் படை இருந்து சிவப்படை இருந்து அந்த பணியை உன்னதமாக உயர்வாக செஞ்சுக்கிட்டு வரைய மகிழ்ச்சி. எங்கும் இல்லாத நிலை, எந்த எல்லையிலையும் காணாத நிலை, இதுவரை எங்கிட்டும் நிகழ்ந்துடாத நிலையா எங்கள் அபூர்வ நிலையா நடந்துக்கிட்டு இருக்கு. இது மாதிரி ஒரு பூலோகத்தில் இப்படி ஒரு சபை இருக்கு இல்லை அப்படிங்கிறத சிவபெருமான்.
ஒரே இடத்திலே நந்தியையும் நந்தினியையும் ஒரே இடத்திலே கொண்ட ஒரே சிவசபை இச்சபையே. அதனால்தான் சிவபெருமானும் அம்மையும் அனைவரும் இங்கேயே வந்து அமர வேண்டும் என்ற எண்ணத்திலே வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இன்னொரு சூட்சமம். அதனால்தான் முப்பெரும் தேவர்களும் மும்மூர்த்தியர்களும் இங்கே வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
ம்
ஏனென்றால் அளிப்பது அன்னையாக இருப்பினும் அவரவர் அது காலகட்டத்தினால் அவரவருக்கென்று ஒரு விதிகள் விதிக்கப்பட்டிருந்த பொழுதும் அவை அனைத்தையும் கடந்து என்ன வேண்டுமோ அதற்கு காலகட்ட வரைமுறை அன்றி அளிப்பவள் நந்தினி.
ம் ம் ம்
அதனால் சக்தி தேவியின் சொரூபமாக இருப்பினும் மகாலட்சுமியின் சொரூபத்தை தரித்திருந்த பொழுதும் கலைவாணியின் ஞானத்தை பெற்றிருந்த பொழுதும் அவர்களால் நேராக கொடுக்க இயலாத நிலையிலே அவர்கள் காணும் ஒரு மாத்திர நேத்திர தீட்சையின் மூலம் நந்தினியால் அனைவருக்கும் எவ்வித தடையுமின்றி அனைத்தையும் பகிர்ந்தளிக்க முடியும் என்ற சூட்சமத்தையும் இங்கு உணர்த்தி, அதனாலேயே நமது சிவசபையின் மாண்பு மேலோகத்திலும் மிளிர்ந்து கொண்டிருக்கிறது என்பதையும் உணர்த்தி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ம் ம் ம். மகிழ்ச்சி, மகிழ்ந்தோம். ஓம் அகத்தீசாய நமக. விஸ்வமித்திர மகரிஷியே நமோ நமக. ஏற்றமான வழியில் நல்லா மிகவும் சீரும் சிறப்புமாக சபை போய்கிட்டு இருக்கு, சென்றுக்கிட்டு இருக்கு. அதை பார்த்து எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கும். சின்ன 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 இயல்புல நன்மைகள்.
இப்பொழுது சிவசபையிலே உள்ள நீரின் பற்றாக்குறையானது தீர்ந்திருக்கும் என்று நினைக்கிறேன்.
ம். ஆமாம் ஆமாம், தீர்ந்துடுச்சு. அது எல்லா முயற்சிகளும் எடுத்து.
நான் கூறியதைப் போல் நமது சிவசபையின் கரையை தொட்டதல்லவா நீர்?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது அப்படியே நிகழ்ந்துருச்சு. இருந்தபோதும் நாங்கள் வந்து சூட்சமத்தில் நீங்கள் சொல்லிட்டே உயர்வா அது சரி இருந்தாலும் திருப்பி அடுத்த வருடங்களுக்கும் உண்டான முயற்சிகளை இப்பவுமே இருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். எந்த நிலையிலும்
நீர் எத்துணை பெரிய முயற்சிகளை எடுத்திருந்த பொழுதும் அவை அத்தனையும் நிகழப்போவதற்கான நிகழ்வுகளே என்பதை உணர்த்தி அதாக பெற்றது.
ம் ம்
நீர் இப்பொழுது செய்திருக்கும் அனைத்து உபகரண வேலைகளையும் மீறி நம்மை நாடி சீடர்கள் வருவார்கள்.
ம் ம் ம்
இதுவும் நமக்கு இன்னும் வேண்டும் என்ற நிலையிலே பற்றாக்குறை நிலையே இங்கு அமையும் என்பதை மிக மகிழ்வாக சபை ஆசானுக்கு தெரிவிக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ம் ம் ம். மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அதுக்கு நாங்கள் எவ்வளோ, நீங்கள் எவ்வளவு இழுத்துட்டு போகிறீங்களோ அது அந்த வேகத்துக்கு எங்களையும் கூட்டிட்டு போகிறதுக்கு உண்டான ஆற்றலை இறைவன் கொடுக்கட்டும். திருவடி வேண்டி திருத்தாள் பணிந்து பெருமிதமான சபைக்கு பெருமிதமாக இருந்து நீங்கள்லாம் இப்படி உன்னத உயர் பணி ஆட்டிக்கிட்டு எங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்கிற கண்டு வியப்பிலும் வியப்பாக இருக்குது. அது எங்களுக்கு மட்டும் இல்லை, இயல்புல உள்ள எல்லா மானிடர்களுக்கும் அந்த நிகழ்வு வந்து அந்த மாயையிலிருந்து அந்த அதிர்ச்சியிலிருந்து வெளியே வர விடாமலே வராமலே ரொம்ப ரொம்ப சீடர்கள் இந்த எல்லைக்கு வர முடியாமல் அந்த மாயக்குள்ளேருந்து அதே அவங்களுக்கு வினையா மாறிடுது.
ஒரு சீடன் புலம்பிக் கொண்டே இருக்கிறான். புலம்புவதை விடுத்து இங்கு வந்து அமர்ந்து அமைதி பெற்று உம் ஆசீர்வாதத்தை பெற்றாலே அவன் சரியாகி விடுவான். இப்பொழுது இது ஒளிப்பதிவு சாதனங்கள் மூலம் பதிவேற்றிக் கொண்டிருப்பதால் அவன் நாமத்தை நான் உரைக்கவில்லை.
ம். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நம் ஒளிப்பதிவு சாதனங்களை அணைத்த பின்பு அவன் எவன் என்று நான் உமக்கு உணர்த்திவிட்டு பிறகு செல்கிறேன்.
ம் ம். சரி.
வேறேதும் வினாக்கள் இருந்தால் ஒளிப்பதிவு நிலையிலே நீர் அதை வினவலாம்.
வேற வேற தான் வருங்காலம் தான், வருங்காலம் சீடர்கள் வரணும். சபை அற்புதமான அத்தகைய இறைப்பணி இடைவிடாது.
எப்பொழுதுமே சபையாசான் நினைத்ததற்கு மேலாக 30% மேலாகவே அனைத்தும் நிகழும் என்பதே நீர் பெற்ற வரத்தின் ஆசீர்வாதம்.
ம் ம் ம்
அதாக பெற்றது. இச்சிவ சபைக்கு 1000 சீடர்கள் வருவார்கள் என்று எண்ணி நீர் அனைத்தையும் செய்தால் அதில் 30% அதிகமாகவே வந்து,
ம் ம் ம்
இல்லை சிறிது அமர்ந்திருங்கள் உமக்கு அனைத்தும் அளிக்கிறேன் என்ற நிலையிலேயே நம் சிவசபை நடக்கும் என்ற நிலையை உணர்த்தி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இல்லை, இடையில ஆன்மீக அன்பர்களுக்கு அந்த அந்த அது எனக்கு அனுபவப்பட்ட அனுபவம் ஆரம்ப காலங்களில் இப்போ அந்த அனுபவம் எல்லாருக்கும் அந்த அந்த இறை தொடர்பாளர்களுக்கெல்லாம் வருதுன்னு சொல்லுவாங்க. அதை பற்றி ஒரு விளக்கம் சொல்லிருங்க. அதாவது ஜீவாத்மாலேருந்து அந்த பரமாத்மா பிரிஞ்சு செல்லக்கூடிய அந்த நிலை அங்கங்கே போய் சென்ற ஜென்மங்களில் சூட்சமத்தில் நிகழக்கூடிய ஆலய வளாகங்கள் அங்கங்கே போய் பார்த்துட்டு வர்றது செய்யுது. அந்த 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 விஷயங்களை பற்றி எல்லாரும் கேட்காங்க. அது எங்களுக்கு நிகழுதுன்னு
அதன் வினா என்னவென்று சரியாக எனக்கு விளங்கவில்லை.
இல்லை.
வினாவின் உட்கருத்து என்னவோ?
சரீர சிறி அதான் விளக்கம். அதாவது உங்கள் திருவாயில இருந்து, அதாவது நம்ம திட சூட்சம தேகம் வந்து இப்போ அங்கங்கே பயணப்பட்டு ஆலயங்கள் அந்த எங்கே எங்கே போகுதுன்னே தெரியாது சில நேரங்களில். அது திருப்பி சரீரத்தில் வந்து நிலை கொள்ளக்கூடிய விஷயங்கள். இப்போ உங்கள் சபைக்கு வர்றவங்க இதுக்கு முன்னாடி உள்ள உணர்ந்த விஷயங்கள்லாம் அதை பற்றி கேட்காங்க. அது உங்கள்
தாகப்பட்டது உமது வினா என்னவென்றால், நீர் உறங்கும் பொழுது உமக்கு வரும் கனாக்களிலே நீர் செல்லும் தலங்களின் அற்புதங்களும் தலங்களுக்கு ஏன் செல்கிறீர் என்ற குழப்பங்களுமா?
ஆ ஆ ஆ அந்த விஷயம்தான். அதை எல்லாரும்
கனாவிலே செல்வதா அல்லது உமது வேலை பணி முடிந்தவுடன் ஆன்மா செல்லும் நிலையா?
இல்லை, அதான் கனவுல செல்லுது, தவத்துல செல்லது கிடையாது. கனவுல, அதாவது ஆரம்ப காலங்கள்ல அப்படி நிலை வந்து சீடர்களுக்கு உருவாகுது. அதை பத்தி விளக்கம் கேட்காங்க. உறங்கிட்டு இருக்கையில என் தேகம் பிரிஞ்சு போகுது, அங்கே போகுது, இங்கே போகுது, கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வருது, அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வருது அப்படின்னு சொல்லுதாங்க. இந்த நிலை எனக்கு ஆரம்ப காலங்களில் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அங்கங்கே போயிட்டு வந்தது செஞ்சதெல்லாம் அந்த நினைவுல இருக்கு. அது அது சம்பந்தமா
உமது நிலையும் அவர்கள் நிலையும் வெவ்வேறு. இதனை தெளிவாக உரைக்கிறேன்.
ம் ம்
ஒரு
ம்
ஆன்மாவானது அவன் நிலை கொண்டு துயிலும் பொழுது அவனை அறியாதே வாசி என்ற நிலையிலே அவ்வான்மாவின் மூச்சுக்காற்று ஒடுங்கி அது பரமாத்மாவுடன் செல்லும் நிலையை அடைந்திருந்த பொழுதும் பரமாத்மாவானவன் என்று கூறுகிறானோ அன்றுதான் அங்கு சென்று அடைய முடியும்.
ம் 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 ம்
முதலில் சாதாரணமான மானுடர்களின் நிலையை உமக்கு உரைக்கிறேன்.
ம் அதை சொல்லுங்க முதல்ல.
அவர்கள் உறங்கும் நிலையிலே அவர்கள் செல்லும் ஆலயங்கள் அவர் கண்டிராத ஆலயங்களாகவும் இருக்கலாம், கண்ட ஆலயங்களாகவும் இருக்கலாம்.
ம் ம் ம்
அவன் உறங்கும் அந்நிலையிலே அவ்வாசி நிலை பெற்ற பின்பு அவனின் நிலை என்னவாகிறதென்றால், பரிசுத்த ஆன்மாவாக அவன் ஆழ்நிலை உறக்கத்திலே செல்லும் நிலை உருவாகிறது.
ம் ம் ம்
பரிசுத்த ஆன்மா என்றால் வினையற்ற நிலை.
ம்
அப்பொழுது அவன் ஆன்மாவானது செல்லும் கோயில்கள் என்னவென்றால், அவனின் பரிசுத்த நிலையை கடந்து வினை நிலைக்குள்ளே அவன் கண் முழித்தவுடன் சென்று விடுவான்.
ம் ம் ம்.
அப்பொழுது